கதவு மூடுவதானே ஆச்சரியம். கதவு மூடுறாங்களோ அதே போலதான் என்ன செய்யறான், ஐரோப்பிய நாடுகள் அகதிகள்லாம் வரவேற்கக்கூடிய நாடுகள் கதவு மூடிச்சு. அந்த பச்சிளம் பாலகனுடைய உயிர் போன அந்த காட்சியை கண்ட பின்னாலதான் கொஞ்சம் கதவு திறக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு வீடியோ கிளிப் வந்துச்சு, ஹங்கேரியன் நினைக்கிறேன், அதாவது ஒரு முக்கியமான நாடு. அந்த நாடுக்கு பக்கத்துல என்ன செய்யறாங்க, எல்லையில நிக்கிறாங்க. எல்லையில நின்று அவங்க அகதிகளாக தப்பியோடு உயிரை படைய வச்சு வந்துட்டாங்க. வந்த பின்னால எல்லையில வச்சு, அதாவது அந்த இராணுவ வீரர்கள் என்ன செய்யறாங்க, உள்ளுக்கு விட முடியாது, அகதிகளை விட முடியாதுன்னு அந்த பிள்ளைகள்லாம் சேர்ந்து என்ன செய்யுது, கணவன் மனைவியா சேர்ந்து அந்த என்னது ரயில் பாலத்துல என்ன செய்யறாங்க, அதுல வந்து படுக்கிறாங்க. நாங்க சாகிறதா எங்களுக்கு சிறந்தது, எந்த நாட்டுக்கு போவதை விட நான் பிறந்த முஸ்லிம் நாட்டுக்கு போவதை விட, அதானே அர்த்தம். நான் பிறந்த சிறிய தேசத்துக்கு போவதை விட நான் இங்க சாவது சிறந்தது ஒன்று நீ எடுக்கணும்.
Hardofftrading.
ஐரோப்பியவர்களுடைய காலில் விழக்கூடிய நிலைமை உண்டாக்கிய ஆட்சி தலைவர்களை அல்லாஹு தாலா நிச்சயம் விசாரிப்பான். யாருடைய கிறிஸ்தவருடைய காலில் போய் விழுந்து ஒன்றில் நான் இங்க இதுல சாகணும் அல்லது நீ எடுக்கணும், எந்த நாட்டுக்கு போக முடியாது, சிறிய தேசத்துக்கு என்னது போக முடியாது என்று பேசக்கூடிய நிலைமையை உண்டாக்கினாங்கடா. சுபஹானல்லாஹ். ஒரு முஸ்லிம் காயப்பட்டாலும் கதறிய கலீஃபாக்கள் இருந்த காலம் வேறு, கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாலும் மௌனம் காக்கின்ற தனது நாடுகளுடைய நலவுகளை வைத்து மௌனம் காக்கின்ற நாடுகள், இதில் எந்த நாடும் விதிவிலக்கு கிடையாது. இந்த இரக்கம், அதாவது எவ்வளவுதான் சொல்லிவிட்டாலும் எவ்வளவுதான் உதவி செய்து விட்டாலும் இந்த கொடுமை விஷயத்தில் அவசரப்படாமல் நிதானித்துக் கொண்டிருப்பதில் எல்லா நாடுகள் மீதும் குற்றம் உண்டு. எல்லா முஸ்லிம் நாடுகள் மீதும், சவுதி உட்பட எல்லா நாடுகள் மீதும் பாரிய குற்றம், பாரிய விசாரணை உண்டு என்பதை என்ன செய்ய வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இந்த அளவு கெஞ்ச வைத்து அதுக்கு பின்னால அவன் அவனே மனசு விட்டு திறந்து விடுறான், கூட்டிட்டு போறான், அந்த இடத்துக்கு எடுக்கிறான். அப்படி இப்ப இப்பதான் புதுசா கதவு திறந்து அவர்களுக்கான இடங்கள், சில இடங்களை குறிப்பா கிரீக்ல என்ன செய்யறான்னு சொன்னால் பெரும் சட்டம், கட்டுமையான சட்டத்துக்கு கூட தான் என்ன செய்யறான், விசாரணை அது இது, நீ தீவிரவாதியா வேணுமென்று, நீ தீவிரவாதியா அதா இதான்னு விசாரிச்சுட்டு கிறிஸ்தவர்களாக இருந்தா மட்டும் உள்ளுக்கு எடுத்துடுறான். சிரியால இருந்து வந்த கிறிஸ்தவர்களா மட்டும் உள்ளுக்கு எடுத்துடுறான். முஸ்லீம்களாக இருந்தா தீவிரவாதி லிஸ்ட்ல போட்டு சீல் அடிச்சிடறான் அகதிகளை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலைமை அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறால் அகதிகளுடைய விஷயத்தில் இப்படி நடக்கிறது என்று சொன்னால் நினைத்து பாருங்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய பிரார்த்தனை, அந்த அநியாயத்துக்கு எதிரான பிரார்த்தனையில் அட்லீஸ்ட் எங்களோட துவாவிலாவது எங்களுக்கு பங்கில்லைன்னு வைங்க, எங்களோட கண்ணீர்ல பங்கில்லைன்னு வைங்கள், எங்களது தர்மத்தில் பங்கில்லைன்னு வைங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய சோதனை எங்களை பீடிப்பதற்கு வெகு தூரம் கிடையாது. அந்த சகோதரர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அநியாயத்தில் நிச்சயமாக நாம போய் உடல் ரீதியாக உதவி செய்ய முடியாது. ஏன் உதவி செய்ய முடியாதுன்னா கள நிலவரம் அப்படி இல்லை. அங்குள்ள மக்களால கூட என்ன செய்ய முடியவில்லை, அந்த உதவியை செய்ய முடியவில்லை. அந்த நிலைமையில் என்ன செய்கிறார்கள், அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எங்களால் ஒன்று முடியும். தர்மங்களை இங்க சேர்க்கிறாங்களே, அவர்கள் ஊடாக அந்த மக்களுக்கு போய் சேர்ப்பிப்பதற்கான வழி என்னன்னு யோசிக்கலாம், அவர்களுக்காக பிரார்த்திக்கலாம். எங்களது வாழ்க்கையில் உள்ள அதாவது வீண் அல்லாஹு தாலா எங்களுக்கு இவ்வளவு அருளை தந்து சோதிக்காம வச்சுட்டானே, அதுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்த வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த கொடுமை வளர்ந்துட்டு வருதே, இப்ப இதுக்கு எதிரான அந்த போராட்டம் தான் வலுக்கிறதா, அவனது கை ஓங்குகிறதான்னு கேட்டால் அவன் கைதான் ஓங்குது. ஏன் இந்த பிரச்சனை? தாயிஷ், ஜபஹத்து நுஸ்ரா, ஃப்ரீ ஆர்மி, இவர்களுக்கு இடையில் உள்ள இந்த குழப்பம் இருக்குதே, இதனால யாருடைய கை ஓங்கி கொண்டிருக்குது? அவனது கைதான் ஓங்கி கொண்டிருக்கிறது. சப்போஸ் இது ஒரு இடத்திற்கு வந்தால் அவனுடைய கை ஓங்கி அவன் தோல்வி அடைந்தால் மிகப்பெரிய கொடுங்கோலனாக அவன் நிற்பான். ஏன்? எத்தனை பேரை கொண்டாவது நான் என்ன செய்திருக்கிறேன், எடை அடக்கி இருக்கிறேன் என்கின்ற அந்த வெறி என்ன செய்யும் தெரியுமா? அவனை இன்னும் என்ன செய்யும், மிகப்பெரிய கவனம் எடுத்து எல்லோரையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய நிலைமைக்கு என்ன செய்வான், ஆளாகுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ இஸ்லாமிய அறிஞர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். எத்தனையோ இஸ்லாமிய அறிஞர்கள், முக்கிய முக்கியமான அகலு சுன்னாக்களுடைய லைப்ரரிகள் எரிக்கப்பட்டு முடித்து விட்டன. எத்தனையோ பள்ளி, வரலாற்று புகழ்மிக்க ஜாமியால் உமவி, இதுலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, வெள்ளை மினாரா பள்ளி, அதுல அரவாசி எரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கான கொடுமைகள் அந்த இடத்துல நடந்து நடந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்களே, இதுவரைக்கும் நீங்க பார்க்கலாம், எச்சரிப்பும் கண்டிப்பும் எதிர்ப்பும் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர, உதவிகள் போய்கொண்டிருக்கிறதே தவிர, என்ன புட்டி புட்டிச்சா அவன் நிப்பானோ அது நடக்கல. இப்பதான் அண்மையில வெளிவிவகார பேச்சாளரோ அல்லது அமைச்சரோ ஒருவர் கருத்து தெரிவிச்சுக்கார் சவுதி அரேபியால இருந்து, என்னன்னா இந்த விஷயத்தை நாம் ஆயுதங்களால் அடக்க வேண்டி வந்தாலும் என்ன செய்வோம், அடக்குவோம் என்று சொல்லிக்கிறாங்க. அது எப்ப நடக்குமோ, எந்த நிலைமை நடக்குமோ, அல்ல தலைகீழாக நடக்குமோ, அல்லது திருப்திக்காக இது சொல்லப்பட்டதோ அல்லாஹு தாலா தான் என்ன செய்து அறிந்தவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுக்கு எப்படி நடந்தாலும் அமெரிக்காவுக்கு இதுல லாபம் தான், ரஷ்யாவுக்கு லாபம் தான். இது விளையாட்டு, இவர்கள் என்ன விளையாட்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முழு ஆதரவு வழங்கக்கூடியவர்கள், இந்த இவனுடைய கொடுமைக்கு முழு ஆதரவு வழங்கக்கூடியவர் யாரு? ஈரான். எப்பையும் ஒரு முடிவெடுக்க முடியாமல் எதிர்த்து நிற்கக்கூடியவன் தான். பரபுலகத்துடைய அந்த ஒன்றியம் இருக்குதே, அந்த நாடுகள் ஒன்று சேர்ந்து பேசுற நேரத்தில் எதிர்த்து நிற்கிற யாரு? ஈரான் தான். அப்படி இருந்தாலும் ஈரான் இஸ்லாமிய புரட்சியாளர்கள், தலைவர்கள், வழிகாட்டிகள் என்ன செய்றாங்க, எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த அநியாயத்துக்கு சைன் வைக்கிறாங்களா இல்லையா? இவர்களை இந்த மாதிரி சொல்லக்கூடியவர் சைன் வைக்கிறாங்களா இல்லையா? நினைத்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹு தாலா அறிந்தவன். அந்த மக்களுக்காக கொஞ்சம் துவா கேட்க வேண்டும் சகோதரர்கள். எல்லாருடைய மனதை உருக்கி அந்த காட்சிக்கு, இந்த குழந்தை வந்து கடலோரத்தில் வந்து அந்த முகம் குப்புற படுத்துக் கொண்டிருந்த காட்சி இருக்கிறது, நினைச்சு பாருங்க. இது ஒரு குழந்தை, இது ஒரு குழந்தை. ஆனா இப்படி ஒரு குழந்தை அல்ல, ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த மாதிரி என்ன செய்யும் போய்கொண்டிருக்கிறது. எல்லோருடைய, அதாவது குழந்தைகள் ரெண்டு பேரும் நானா தம்பியில போட்டோ போட்டிருந்தாங்க. கடல் ஓரத்துல தான் இந்த பிள்ளை இருக்குது. ஆனா கடல்லையே அம்மா பாப்பாவோட மூழ்கி இறந்த பிள்ளை கடல்ல இறந்த அண்ணன், இது தம்பி, இது தம்பி. இப்படி எத்தனையோ பேர் நீங்க பார்க்கலாம். ஒரு சிரியாவுடைய ஒரு ஜனாசா, அந்த குழந்தையை வந்து அடக்குவதற்கு முன்னால தந்தை வந்து என்ன செய்யறாருன்னா அந்த குழந்தை என்ன செய்யறாரு, கன்னத்தை வச்சு அப்படி அழுகிறார். மிச்ச நேரமா நிலத்துல படுத்துக்கிற அந்த குழந்தையோட என்ன இறக்கமாக வாழ்ந்தது, அந்த வாழ்ந்த சூழலாம் ஞாபகம் இருக்குமா இல்லையா, அழுகிறாரு. சரி, இவர் கவலையில் அழுகிறார் என்பதற்காக அதை எடுத்து ஜனாசாவை அடக்குவதற்காக எடுக்க வராங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொஞ்சம் டைம் தாங்கன்றார். கொஞ்சம் டைம் தாங்கன்னு சொல்லி அந்த குழந்தையை கட்டி கொண்டு கொஞ்ச நேரம் என்ன செய்தாரு, அழுதார். அந்த காட்சி இருக்குது, மனித இரக்கமுள்ள கருணை உள்ள எவருடைய கண்களையும் என்ன செய்யும், கண்ணீரால் புளிய வைக்கக்கூடிய ஒரு காட்சி. நமது குழந்தைகளாக இருந்தால் நினைச்சு பாருங்க சகோதரர்களே, நமது குழந்தைகளாக இருந்தால் அன்புள்ள சகோதரர்களே, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை தான் எமக்குள்ள ஒரே ஒரு வழி.